Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து விஐபி ஒன்லி ட்ராமாவில் வந்து ஸ்பெஷல் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். விஐபி ஒன்லின்னு ஒரு ட்ராமா போட்டிருக்கோம். ஆனால் வந்து இந்த சேனலில் போடல, ஆர்டி டாக்ஸ் சேனல் வந்து போட்டிருக்கோம். அது நீங்கள் பார்க்கலாட்டி கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பார்த்து வந்துங்க. அதை பார்க்கலாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஷார்ட்டாக வந்து என்ன இதுக்கு முன்னாடி நடந்துச்சு அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு பையன் வந்து ஃபோனில் பேசியிருக்கான்ல, அவன் பேர் வந்து லீ. இவன் வந்து நாவலிஸ்ட்டு. அங்கிட்டு ஒருத்தவங்க படுத்திருக்காங்களே, அவங்க வந்து லீயோட பாய் ஃப்ரெண்டு. அவர் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டோட ஓனரு. இவங்கன்றதுனால வந்து காதல் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, இதுதான்ப்பா முந்தின கதை. இப்போ அதோட ஸ்பெஷல் எபிசோடு பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த லீங்கிற பையன் வந்து ஒரு நாவலிஸ்ட்னு சொன்னேன்ல, அதனால அந்த ஆட்டோகிராஃப் போடுறது, புக் எழுதுறது, அதை பற்றிலாம் ஆன்ட்டி கிட்டே பேசியிருக்கான். பேசி முடிச்ச முகத்தில் வந்து சின்ன கலவரம். கலவரம் என்னன்னா, இதை எப்படி அம்மா அப்பா கிட்ட சொல்றது, அதான் நானும் இன்னொரு பையனை வந்து லவ் பண்றோம்ல, அதை எப்படி அம்மா அப்பா கிட்ட சொல்றது அப்படின்னு இந்த லீ பையன் வந்து ரொம்ப கன்ஃபியூஷனோட அவன் ஆள் பக்கத்துல போறான். அது அந்த பாஸ் இருக்காங்களே அவங்களுக்கும் புரியுது. இதுக்கு முந்தின எப்படி சொல்லணும்னா பாஸ் பாஸ் தான் சொன்னேன், அதனால இப்பயும் வந்து பாஸ்னே சொல்றேன். அவர் என்ன கண் முழிச்சோடனே என்ன முகத்துல கலக்கம் அப்படின்னு கேட்க, வீட்டுல எப்படி சொல்றதுன்னே தெரியலையே அப்படின்னு லீ வந்து ரொம்ப யோசிக்கிறான். விடு விடு, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், அதான் உன் பக்கத்துல நான் இருக்கேன்ல, பாத்துக்கலாம்டா அப்படின்னு பாஸ் சொல்ல, இங்க பாருங்க, இந்த விஷயத்தெல்லாம் நீங்க தலையிடாதீங்க, கவலையப்படாதீங்க, இந்த விஷயத்தெல்லாம் சிறப்பா நானே முடிக்க முயற்சி பண்றேன் அப்படின்னு நீ சொல்ல, ஏண்டா நீயும் நானும் என்ன வேறயா, ஏன் இப்படிலாம் பேசியிருக்க அப்படின்னு பாஸ் கேட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா, லீயை இழுத்து வச்சு அவனோட சில்மிஷ விளையாட்டுலாம் காட்டியிருக்காரு. கிச கொடுக்குறது அது இதுன்னு காலங்காத்தாலே நல்லா ரொமான்டிக்கா தான் ஸ்டார்ட் ஆகுது. பாஸுக்கு இப்போ என்னன்னா, டேய் பிஸ்னஸ் ட்ரிப் விஷயமா நான் கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருக்கு அப்படின்னு அவர் சொல்ல, இதை கேட்குற லீக்கு பார்த்துருது, என்னது பிஸ்னஸ் ட்ரிப்பா, எங்க போறீங்க அப்படின்னு லீ பதறி போய் கேட்க, ஜப்பானுக்கு தான்டா, ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு பாஸ் சொல்ல, இதை கேட்குற லீ வந்து பதறி போய், ஒரு வாரம் நான் உங்களை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவேன்ல, நானும் வேணா உங்க கூட வரட்டுமா அப்படின்னு லீ வந்து ரொம்ப குழஞ்சி குழஞ்சி கேட்குறான். டேய் ஏன்டா இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்க, நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும், இருந்தாலும் நீ அப்செட் ஆகாம இருக்கிறதுக்காக வேணா ஜப்பான் போறதுக்கு முன்னாடி வந்து நாம ரெண்டு பேரும் மட்டும் சேர்ந்து சின்னதா ஒரு ட்ரிப் வந்து வெளியே போலாமே அப்படின்னு பாஸ் கேட்க, ஆ போலாமே அப்படின்னு நீ பையனும் ஒத்துக்கிட்டான். ரெண்டு பேரும் இப்போ ட்ரிப்புக்காக எங்க வந்திருக்காங்கன்னா ஒரு கேம்பிங் சைட் இருக்கு, அந்த சைட்டுக்கு தான் வந்திருக்காங்க. இதை பார்க்குற லீக் வந்து லைட்டா டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. எங்கேயாச்சும் வெளியே போலான்னு பார்த்தா ரெசார்ட்டுக்கு அங்க மாதிரி கூட்டு போலாம்ல, எதுக்கு கேம்பிங் கூட்டு வந்திருக்கீங்க, எதுக்கு இங்கே கூட்டு வந்தீங்க அப்படின்னு லீ பையன் வந்து அணத்திக்கிட்டே இருக்கான். ஏன்டா அணத்திக்கிட்டே இருக்க, இங்க பாரு, உன்னை சுத்தி எப்போத்தாலும் வீட்டுக்குள்ள வந்து நாலு சோறு, ஒரு டேபிள், பேப்பரு, பென்னு, எப்போத்தாலும் இதே பார்த்துருக்க, அதை பார்த்தா உனக்கு எப்படி கதை எழுதணும்னு ஐடியா வரும். இங்க பாரு, சுத்தி பாரு, பச்சை பசேன்னு எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்தா மட்டும்தான் உனக்கு வந்து கதை எழுதணும்னு ஒரு மூடு வரும்டா, அதை யோசிச்சு பாரு அப்படின்னு பாஸ் சொல்ல, இருந்தாலும் அடி லீ இருக்க, இதுக்கு மேல நீ வாயை திறந்தாதானே அப்படின்னு பாஸ் என்ன பண்றனா, லாலிபப் இருக்குல்ல அதை லீயோட வாயில வந்து திணிச்சு விட்டாரு.
அந்த லீ பையனும் கதை எழுதுறேன் கதை எழுதுறேன்னு சொல்லிட்டு அவன் அடுக்கு தூங்கிட்டா. பாஸ் என்ன பண்றாருன்னா தூங்கும் போது பையன் அழகா இருக்கான்னு அதை போட்டோ எடுக்க அதுக்குள்ளேயும் பாருங்க அந்த லீ பையன் இருக்காம்ல அவனும் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சோடனே மறுபடியும் பாருங்க லைட்டா ரொமான்ஸ் சீன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. வாங்க அப்படிங்காச்சும் காத்தாட நடந்து வரலான்னு ரெண்டு பேரும் நடக்க போறாங்கப்பா. பாவம் லீ ஆள் நடக்க முடியல, அந்த இடமே லைட்டா சொசன்னு இருக்கா, நடக்க முடியாம தவிக்க இது பாஸுக்கும் புரியுது. பிறகு என்ன பாஸ் தான் அவனை வந்து உப்பு மூட்டை தூக்கிட்டு போறாங்க. அப்படியே லைட்டா ஒரு ஆத்தங்கர பக்கமும் வர ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்றாங்க. அங்க மீன்லாம் இருக்கா, மீனை பார்த்த உடனே அந்த லீ பையனுக்கு பிடிக்கணும்னு ஆசை. இரு இரு நானே பிடிச்சு கொடுக்குறேன்னு பாஸ் என்ன பண்றாங்கன்னா மீனை பிடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அது சட்டையை ஊத்து விட்டு அப்படி இப்படின்னு இது பண்ண அந்த லீ பையனும் அதையே பார்த்துட்டு இருக்கான். பாஸுக்கு மீன் கிடைக்குதோ இல்லையாப்பா, பக்கத்துல லீ இருக்காம்ல, லீ இதெல்லாம் பாக்குறத பார்த்தோன்னே பாஸுக்கு லைட்டா குதூகலமாயி லீயை இழுத்து வச்சு அவரை கிஸ்ஸ கொடுத்துட்டாரு. ம் யாரோ சொன்னாங்கப்பா வயசான ஆள்லாம் ரொமான்ஸ் பண்ண மாட்டாங்க அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னாங்க, பாத்தீங்களா நல்லா ரொமான்ஸ் பண்றீங்கள அப்படின்னு பாஸ் வந்து லீ கிட்ட போய் இப்படிலாம் பேச, பரவாயில்ல பரவாயில்ல வயசானாலும் சில பேர் வந்து நல்லாதான் ஃபிளட் பண்றாங்க அப்படின்னு லீ பையனு இப்படி சொல்ல, இதை கேட்ட பாஸுக்கு வந்து குதூகலமாயி டக்குன்னு என்ன பண்றாருன்னா லீயை வந்து அப்படியே தோல்ல வந்து எல்லாக்கிட்ட தூக்குற மாதிரி தூக்கி போட்டு அவரோட்டக்கும் போயிட்டு இருக்காரு. என்ன பண்றீங்க அப்படின்னு லீ வந்து கேட்க, யாரோ சொன்னாங்கப்பா வயசானவங்க வந்து நல்லா ஃபிட்டா இருக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னாங்க, பாத்தியா நல்லா ஃபிட்டா இருக்கேன்ல, டெய்லி எக்ஸசைஸ் பண்றேன்டா, ஒன்னு தூக்குற அளவுக்கு ஃபிட்டா இருக்கேன்ல அப்படின்னு பாஸ் சொல்லிட்டு லீயை தூக்கிட்டு போயிருக்காங்க. லீக்கு ஹாப்பி தான் பாருங்க, இந்த அளவு ரொமான்ஸ் பண்ணா யாருக்கு தான் ஹாப்பியா இருக்காது. இவங்க என்ன ஒரு பக்கம் ஹாப்பியா இருந்தா இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு ரெண்டு கேரக்டர் காட்டுறாங்க. இவங்க யாருன்னா you are mine டிராமால வந்து மெயின் ஹீரோஸ் தான். இவங்களும் பாருங்க இப்ப இதே பார்க் தான் வந்திருக்காங்க. அதுவும் இந்த பாஸ் இருக்காருல்ல, பாஸ் வந்து ஷாமை தூக்கிட்டு உப்பு மூட்டை போய்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஷாம் இருக்காம்ல, ஷாமுக்கு என்ன பிரச்சனைனா அவன் வீட்டுல வந்து எப்படி லவ் பண்றேங்கிற விஷயத்த வந்து சொல்ல போறேன்னு தெரியலையேன்னு அவன் ரொம்ப புலம்பிக்கிட்டு பாஸ் கிட்ட பேசிட்டு வந்திருக்கான். அப்படியே பேசிக்கிட்டே தூரத்துல பார்க்க டென்ட் இருக்கு. டென்ட்டை பார்த்தோன்னே அது லீயோட டென்ட் தான் அப்படின்னு இந்த ஷாப்பை வந்து கரெக்டா கண்டுபிடிக்க, எப்படி கரெக்டா சொல்ற அப்படின்னு ஷீ வந்து கேட்க, அதை ஐடியா கொடுத்ததே நான் தானே, அங்க இருக்க சில மெட்டீரியல்லாம் வாங்கி கொடுத்ததே நான் தானே அப்படின்னு ஷாம் சொல்ல, ஏன்டா மத்த விஷயத்தெல்லாம் தலையிடுற, நம்ம விஷயத்துல தலையிட்டா வச்சோம் நம்ம வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும் போலயே அப்படின்னு ஷீ சொல்ல, சரி விடுங்க இப்ப எதுக்கு அதை பத்தியெல்லாம் பேசிட்டு வாங்க அங்க போலாம் கூட்டு போங்க அப்படின்னு ஷாம் சொல்ல, சரி நீ சொல்லிட்ட அதுக்கு மேல நான் மறுக்க முடியும் வா போலன்னு ஷீ வந்து ஷாமா அங்க கூட்டு போயிட்டாங்க. அங்க இந்த லீ ஷாமா அவங்களாம் பார்த்தோன்னே ரெண்டு பேருக்கும் குதூகலம் தாங்க முடியல. ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் தான் சேர்ந்தாங்க. நைட் ஆச்சு, ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டே இருக்காங்க. எப்படா உன் ஆளு நல்லா இருக்காரா, நல்லா ரொமான்ஸ்லாம் போதா அப்படின்னு ஷாம் வந்து லீ கிட்ட கேட்க, லீயும் அதே கொஸ்டின் வந்து ஷாம் கிட்ட கேட்க, இப்படியே ரெண்டு பேரும் குழஞ்சி குழஞ்சி பேச, இவங்க என்னத்தை தான் இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு ஷீக்கும் புரியல பாஸுக்கும் புரியல.
எப்பா இருப்பா, கொஞ்ச நேரம் வந்து உன் ஆளை வந்து நான் கடன் வாங்கிக்கிறேன் அப்படின்னு பாஸ் என்ன பண்றாருன்னா ஷாமா தனியா கூப்பிட்டு வந்து அவர் சமையல் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இங்கிட்ட இந்த லீ பையன் இருக்காம்ல, லீ ஷீ இவங்க மட்டும் தான் உட்காந்துருக்காங்க. பரவாயில்ல பரவாயில்ல, உனக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வேலை தெரியுது அப்படின்னு ஷீ வந்து ரொம்ப சகிச்சுக்கிட்டே லீ கிட்ட சொல்ல, இங்க பாருங்கங்க என் ஆள் இருக்காங்களே என் பாஸ், அவரு எனக்கு வந்து எல்லா வேலையும் சொல்லி கொடுத்தாரு. ஆ மற்றவங்க மாதிரிலாம் கிடையாது, அடிக்கடி கூட்டு வச்சு திட்டுறது அந்த மாதிரி மற்றவங்க மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு இந்த லீ பை வந்து ஷீயை குத்தி காட்டுற மாதிரியே பேசியிருக்கான். ஆக்சுவலாக இந்த you are mine ட்ராமால வந்து ஷீ என்ன பண்ணுவான்னா அடிக்கடி அதான் இந்த ஷாம் இருக்காம்ல, ஷாமை கூட்டு வச்சு திட்டுறது அதை அப்படி பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா, அந்த விஷயம் லீக்கும் தெரிஞ்சிருக்கு. அதை குத்தி காட்டி பேசுற மாதிரி தான் இந்த லீ பையன் இருக்காம்ல, லீ பையன் வந்து இப்போ வந்து ஷீ கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அது ஷீக்கும் புரியுது. சரி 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 விடு விடு, இப்போ எதுக்கு அதை பற்றி நான் பேசிக்கிட்டு, என்னோட கம்பெனியில் வந்து ஒரு தௌசண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, தௌசண்ட் எம்ப்ளாயிஸுக்கு பத்து பத்து காப்பி வந்து நீ எழுதுகிற புக்கை வந்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு ஷீ சொல்ல, என்னங்க இது உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து பிஎல் நாவல் கொடுக்க போறீங்களா, வேற லெவல் தாங்க, அப்போ ஆயிரம் பேருக்கு பத்து பத்து கொடுத்தா எவ்வளோ வரும் அப்படின்னு இந்த லீ பையன் வந்து கணக்கு போட, நீ என்னமோ கணக்கு போட்டுக்கோ, ஆனால் அதில் பத்து வந்து என்னோட ஒய்ஃபுக்கு அப்படின்னு ஷீ சொல்ல, உங்க ஒய்ஃபா என்ன சொல்றீங்க அப்படின்னு லீ கேட்க, எப்பா வாப்பா எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு ஷீ வந்து ஷாம் இருக்காம்ல ஷாம கூப்பிட ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்களா இல்லையோ ரொமான்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்குற லீக் வந்து நல்லாவே புரியுது, இவர் ஒய்ஃபுன்னு யாரை சொல்லியிருக்காரு, ஷாமா தான் சொல்லியிருக்காரு. அடப்படுவாவிகளா இப்படி ரொமான்ஸ் பண்றீங்களே அப்படின்னு லீக் ஒரு மாதிரி தான் இருக்கு. இருங்கடா எனக்கும் ஆள் இருக்காங்க, அவங்க கூட ரொமான்ஸ் பண்றேன்டா அப்படின்னு லீயும் மனசுலயே நினைச்சுக்கிறான்ப்பா. அதுக்கப்புறம் என்ன, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த ஷீ ஷாம அவங்க அவங்களோட கேம்புக்கு போயிட்டாங்க. இப்போ பாஸு இந்த லீ இவங்க மட்டும் தான் இருக்காங்க. ஆமா என்ன அந்த ஷீ கூட வந்து பேசிக்கிந்த அப்படின்னு பாஸ் கேட்க, அதுவா நான் எழுதின நாவல் வந்து வேணும்னு கேட்டாங்க, அதை பத்தி தான் பேசிக்கிருந்தேன், மற்றவெல்லாம் ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு நீ சொல்ல, இங்க பாருடா நீ யார் கூட என்ன வேணாலும் பேசு, ஆனா நீ வந்து என்னோட ஆள்ரா, பிஸ்னஸ் யார் கூட வேணா பண்ணிக்கோ, நீ என்னோட ஆளு, அதை மறந்துடாத அப்படின்னு பாஸ் என்ன பண்றாருன்னா லீக் வந்து கிஸ்ஸை கொடுக்காரு. ரெண்டு பேருக்கும் நல்லா வந்து இப்போதான் அந்யோன்யம் வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஸ்டார்ஸ் பாக்குறாங்க. ஸ்டார்ஸ் பார்த்து முடிச்ச கையோடய ரெண்டு பேரும் டென்ட்டுக்கு வந்து என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் சிறப்பாக பண்றாங்க. இந்த ஒரு சீனோட விஐபி ஒன்லியோட ஸ்பெஷல் எபிசோட் வந்து கம்ப்ளீட்டாக முடியுது. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் இந்த எபிசோட் வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் நிறைய சுவாரஸ்யமான எபிசோட் மூவிஸ் பார்க்காம இருக்கா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தட்டி விட்டுருங்க. பாய்.